ngotha ngope ஒழுக்கமா நடந்துக்கணும். எந்த மாமியா மாமியா மாதிரி நடந்துக்கிறாங்க? நான் கேட்கிறேன், மாமியா எப்படி தாய் மாதிரி நடந்துக்கிறார்களோ அதே மாதிரி மருமகள் மருமகள் மாதிரி நடந்துக்குவாங்க.
ஏ இங்க ஓத்தாமல என்னடி
எர்ற வெண்ண எர்ற எர்ற வாடா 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 வாடா. எய்த்து பேசுற ஆளை பத்தியா முதல்ல ஓ ரப்புறாங்கயா பாப்பமா.
என்ன விளையாடு சாமானா? என்ன ரப்ப எடுத்து பேசுறிய? ஒரே அடி ஒட்டு மூக்கு தெரிச்சு போன.
எனக்கு ஒட்டு மூக்கு தெரிக்கும், உனக்கு எந்த மூக்கு தெரிக்கும்னே தெரியாது. சொல்ல.
என்ன என்ன ரொம்ப எடுத்து பேசுறிய?
3 கொட்டையில உனக்கு அரை கொட்டத்தே இருக்கும்.
பெண்ணுக்கு இவ்வளவு வாய் மொத ஆகாது.
ஆம்பளைக்கு இவ்வளவு ஆணவம் ஆகாதுடா.
சரி, நீ சரியான பொம்பளை, வா, உன்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு மோதி பாப்போம்.
பாப்பா கழட்டவாடா, பாவடைய கழட்டவா?
பாப்போம். என்ன அது பாவடை கழட்டியா?
இல்ல திறமை இருக்கான்னு காட்ட சொன்னியே.
எதுக்கு பாவடை கழட்டி லக்காடி பட்டில பாதி வரைக்கும் குளிர் காசை வரவா?
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, காட்டி கண்ணம்மான்னு. சொல்லும்.
நான் பார்த்து போடுறேன், நீ பார்த்து உக்காரு.
நீ பார்த்து நக்கீருவே. உட்காரு முதல்ல. நடக்கிறதுக்கு 4 நாள் ஆகுது. உட்காரு. குண்டிய வேற அரை கிளாஸ் மாதிரி.
அவர் தான் உனக்கு 77வது புருஷன்.